சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தினம் தினம் திதி கொடுங்கள், உங்களது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். தினம் தினம் திதி கொடுப்பது என்பது அபசகுணமா நல்ல குணமா அப்படின்னு கேட்டா நல்லது என்று எடுத்துக்கொள்ளலாம். திதி என்றால் அந்தந்த திதி வரும் நாட்களில் கொடுப்பதே திதியாகும். அந்த அவரவர் இறந்த தினம் திதிகள் வரும் பொழுது கொடுப்பது வழக்கம். அது முறையாக வருடத்தில் ஒரு முறை கொடுப்பது ஆகும். இது தினம் தினம் கொடுப்பது என்றால் முறையாக இப்படித்தான் கொடுக்க வேண்டும் என்று சாஸ்திர ரீதியாக இல்லாமல் மன ரீதியாக தினம் தினம் கொடுக்கலாம். இது யார் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், எதை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டா, முழு முதற் கடவுளான விநாயகர். அவர் ஆற்றங்கரையில் இருக்கும் விநாயகர் மிக மிக சக்தியான விநாயகர் ஆகும். விநாயகர் என்றாலே சக்தி தான். பெரும் சக்தி ஏன் அவருக்கு உள்ளது? அவருக்கு மட்டும் எதற்காக இந்த பிரம்மாண்டமான சக்தி உள்ளது? அவர் ஏன் பிரம்மாண்டமாக கருதப்படுகின்றார்? உலகினிலே முதற்கடவுளாக ஏன் திகழ்கின்றார் என்றால், ஆற்றங்கரையில் அமர்ந்து அவர் உலக மக்களுக்காக, உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்காகவும் ஜீவன்களுக்காகவும், உயிருள்ள ஆத்மா, மரங்கள், செடிகள், கொடிகள், மொத்த உலகம் அனைவருக்கும் தினம் தினம் விநாயகரின் தாய் தந்தையராக இருப்பவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த உலகம் சேமமாக இருக்க வேண்டும். அதிகாலை, அதிகாலை என்பது பிரம்ம முகூர்த்தம் என்று இருக்கும் பொழுது அவர் அந்த குளத்தங்கரையில் இறங்கி அந்த நீர் ஸ்நானம் செய்துவிட்டு அந்த நீரில் அவர் தினம் தினம் தாய் தந்தையரை வேண்டி உலகம் பெரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றார் என்றால் இது மிக மிக உண்மையான விஷயம். அதற்காகவே அவருக்கு அவ்வளவு சக்திகள் உண்டு. ஏனென்றால் தனக்காக அவர் எந்த ஒரு வரமும் கேட்காமல் உலக மக்களுக்காக கேட்கின்றார். அதனால் அவருக்கு மாபெரும் சக்தி. இதை குளத்தங்கரையில் இருக்கும் விநாயகர் செய்யும் முழுமையான ஒரு சிரத்தையான செயலாகும். அதனால தினம் தினம் உங்கள் முன்னோர்கள், உங்கள் வீட்டில் இறந்தவர்கள், உங்களுடன் பழகியவர்கள், உங்கள் காதுக்கு கேட்டு இறந்தவர்கள், யாராக இருந்தாலும் இறந்தவர்கள், சொந்தம் பந்தம் என்றில்லாமல் இறந்த ஆத்மாக்களுக்கு செய்யும் பொழுது மிக மிக நன்மையாக இருக்கும். ஒரு பாட்டில் தண்ணி ஆரம்பித்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ அவர்களை நினைத்து பிறருக்கு வாங்கி கொடுக்கும் பொழுதுதான் முழுமை பெறுகின்றது. அவர்களுக்காக அங்கங்கு போய் செய்ய வேண்டும், எனக்கு நேரம் கிடைக்கவில்லை என்று இல்லாமல் நீங்கள் மனதார இருந்த இடத்திலேயே உங்கள் பாக்கெட்ல இருக்கும் பணத்தை வைத்து உங்கள் முன்னோர்களை, உங்கள் கூட பழகியவர்களை, உங்கள் காதுக்கு தெரிந்து இறந்தவர்கள் அனைவருக்கும் உதவி செய்யலாம். நீங்கள் செய்யும் உதவி அவர்களுக்கு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். அவர்களுக்கு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும்போது உங்க வாழ்க்கைக்கு அது மிக மிக பெரிய விஷயமாக அமைந்துவிடும். ஏன் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, அல்லது ஒரு பிஸ்கட் பாக்கெட் 5 ரூபாய் முதற்கொண்டு ஆரம்பிக்கலாம். 1 ரூபாய் சாக்லேட்ல இருந்து கூட ஆரம்பிக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆத்மார்த்தமாக நினைத்து வாங்கி கொடுப்பது மிகச்சிறந்த புண்ணியமாகும். இதனை செய்து கொள்ளலாம். விநாயகர் கடவுளுக்கு அரச மர நிழலில் அவர் நிழலில் இருக்கவில்லை. ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த அரச மரம் புண்ணியம் செய்திருக்கின்றது விநாயகரை அதன் கீழ் சுமந்து கொண்டிருக்க. ஆற்றங்கரை புண்ணியம் செய்துள்ளது விநாயகரை காத்து கொண்டிருக்க. இப்படிதான் இருக்கின்றது. அப்படி விநாயகர் பெரும் சக்தி அவருக்கு கிடைக்குதென்றால் இதுவே காரணமாகும். விநாயகர் போல் இல்லாமல் உலகமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்ட முடியாது என்றாலும் அவரவர் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்காவது தினம் தினம் திதி கொடுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நாம பார்த்தோம். திதி என்றால் மிக பிரம்மாண்டமாக செய்தால்தான் திதி என்று கிடையாது. அவர்களை நினைத்து மனதார ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் சரி, அவர்களை நினைத்து ஒருவேளை உணவு, அவருடைய வயது இப்போது எத்தனை வயது உள்ளவர்கள் இறந்துள்ளார்கள், அவர்கள் வயதுக்கு அந்த வயதுக்கு ஏற்ப அவர்களை பார்த்து ஒருவேளை உணவு வாங்கி கொடுத்தாலும் மிகப்பெரிய சக்தியான செயலாகும். இதனையும் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.